ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஏதாவது அது சொல்லியிருந்தால் அரசியலில் நாணயமான பேச்சாக இருந்திருக்கும். அந்த குறைந்தபட்ச நாணயம் கூட அவரிடம் இல்லை. இப்போது திரு sengottaiyan அதை போட்டு உடைத்திருக்கிறார். எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், எத்தனை எம்எல்ஏக்கள் அவரை ஆதரிக்கப் போகிறார்கள் என்பது முக்கியமல்ல. அதிமுகவின் நலனில் அக்கறை உள்ள தொண்டர்கள் sengottaiyan பின்னால் இருக்கிறார்கள். அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்து எது கட்சிக்கு நல்லது என்று க சீர்தூக்கி அமைதியாக உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தால் sengottaiyan கூறுவதுதான் சரியானது என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் சந்தர்ப்பவாதத்திற்காக இப்போது இருக்கிற edappadi palaniswami அவர்களை திருப்திப்படுத்தினால் போதும் என்கிற போக்கோடு அவர்கள் நடந்து கொள்வார்களானால் கட்சி மீண்டும் சரிவை சந்திக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய அளவிலே நடைபெற்ற தமிழகத்தினுடைய மையக்குழு கூட்டம் டெல்லியிலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்தது. அந்த கூட்டத்திலே இந்த பொருள் பற்றி விவாதிக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். அது எங்க கட்சி விவகாரம், எங்க பொதுச் செயலாளர் முடிவு பண்ணுவார். தலையாட்டி பொம்மைகளா நீங்கள் எல்லாம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். இந்த கருத்தை யார் யார் ஆதரிக்கிறார்கள் அல்லது எந்தெந்த பிரமுகர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை ஓரளவு நான் நன்கு அறிவேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு முன்னாள் அமைச்சர்கள் இந்த கருத்தை ஆதரிக்கிறார்கள். திரு sengottaiyan ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமியால் அலட்சியப்படுத்தப்பட்டு ஒருவேளை அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டாலோ அதிமுக அதற்கான விலையை தேர்தலில் தர வேண்டியிருக்கும். அதிமுக பலத்த தோல்வியை சந்திக்கும்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan ஐந்தாம் தேதி செய்தியாளர்களை சந்திக்கிறேன், மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. என்னதான் அவர் சொல்லியிருந்தாலும் அவர் வந்து பெரிய ரிபல் கிடையாது, பெருசாலாம் மாத்திர மாட்டார், அந்த அளவுக்கு பேச மாட்டாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் ஒரு வைக்கப்பட்டது. ஆனா அப்படியெல்லாம் இல்லை, நானும் பேசுவேன் அப்படிங்கறத நிரூபிக்கிற வகையில இன்னைக்கு sengottaiyan பேச்சு இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் செங்கோட்டையனுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது போதுமானதா இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா? இந்த பேச்சு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அஇஅதிமுகவில் பல்வேறு மட்டங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அதாவது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நடுவில் மாவட்டம் நகரம் ஒன்றியம்னு இருக்கிறவர்கள், அப்புறம் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், இப்படி வெவ்வேறு மட்டங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய ஏராளமானவர்களுடைய கருத்தைத்தான் திரு sengottaiyan பிரதிபலித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஏற்பட்ட தோல்வி என்பது மிகப்பெரிய தோல்வி. அந்த தோல்வி என்பது அதிமுகவுக்குள் பலத்த அதிர்வலைகளை தோற்றுவித்தது. இந்த மாதிரி தோத்துட்டோம். நீங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நாலு பேர் ஜெயித்த சூழல் உண்டு.
அது ஒரு பெரும் தோல்வி தான். இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் நாலு இடம் தான் ஜெயிச்சதுன்னு. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் மொத்த இடமும் போச்சுன்ற நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. செல்வி ஜெயலலிதா முப்பத்தெட்டு இடத்துல ஜெயிச்சு காமிச்ச நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் கூட அதிமுக பதிமூன்று தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு போனது. பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டாவது இடத்துக்கு வந்தது. அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போனது என்பது முதல் முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நடந்தது. அது மட்டும் இல்லை, நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை பறிகொடுத்தது. இது அதிமுக மத்தியில் ஒரு அதிமுகவுக்குள் இருக்கக்கூடிய பரவலான நிர்வாகிகள் மத்தியில் ஒரு கவலையை தோற்றுவித்தது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வரப்போவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல். பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்தால் ஒரு பதினைந்து இருபது இடங்களில் ஜெயித்திருக்கலாம் என்பது பலரது பார்வையாக இருந்தது. திரு sp velumani ஒரு படி மேலே போய் முப்பது தொகுதிகளில் நாங்கள் ஜெயித்திருப்போம் என்று கூறினார். அப்ப நாடாளுமன்ற தேர்தலின் போது பாரதிய ஜனதாவோடு ஏன் கூட்டணி வைக்கவில்லை என்கிற ஒரு சிந்தனை வந்தது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கூட திரு edappadi palanisamy என்ன சொல்லி வந்தார்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது. எந்த அடிப்படையில் அப்படி சொன்னார்? எல்லோரையும் கலந்து பேசினாரா? ஒரு பொதுக்குழு மாதிரி ஒரு பெரிய அமைப்பு கூடி அந்த முடிவை எடுத்ததா? இதெல்லாம் நிறைய கேள்விகள். ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையே இல்லை. எதேச்சதிகாரமான பதில் தரப்படுகிறது. அது எங்க கட்சி விவகாரம், எங்க பொதுச் செயலாளர் முடிவு பண்ணுவார். தலையாட்டி பொம்மைகளா நீங்கள் எல்லாம் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஆகவே அதன் பிறகு அப்படி சொன்னவர் தன்னுடைய நிலையிலிருந்து ஏன் இறங்கி வந்தார்? அதற்கும் பொதுவெளியில் பதில் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜகவோடு உறவில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் பாஜகவோடு உறவில்லை. பிறகு ஏன் அதிலிருந்து இறங்கி வந்தீர்கள்? ஏன் டெல்லிக்கு ஓடினீர்கள்? அந்த கேள்விக்கு விடை உண்டா? கட்சிக்குள் விடை சொன்னீர்களா? பொதுக்குழுவிலோ மாவட்ட செயலாளர்கள் கூட்டமோ இதற்காக கூட்டப்பட்டதா? இல்லை என்பதுதான் பதில். திரு விஜய் தலைமையிலான தவெக அதனுடன் கூட்டணிக்கான முயற்சி எடுக்கப்பட்டு அந்த முயற்சியில் திரு edappadi palanisamy தரப்பு தோல்வி அடைந்தது. அதன் பிறகு பாஜக பக்கம் போனீர்கள். இதற்கிடையில் என்ன நடந்தது? ஆறு முன்னாள் அமைச்சர்கள் திரு sengottaiyan உட்பட கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் திரு edappadi palanisamy நேரில் சென்று சேலத்தில் சென்று அவருடைய வீட்டில் சந்தித்து மன்றாடி கேட்டார்கள். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்கள், பிரிந்தவர்கள், இவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக யாரை சொன்னார்கள்? திரு ஓ பன்னீர்செல்வம், திரு ttv dhinakaran, திருமதி sasikala, இவர்களை இணைத்து கொண்டால் ஒரு எழுச்சி கிடைக்கும், எல்லோரும் சேர்ந்து விட்டார்கள், வெளியே போனவங்களாம் வந்துட்டாங்க என்ற எண்ணம் பிறக்கும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவர் கருத்து கூறினார். இன்றைக்கு அதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த இதர ஐந்து பேருடைய பெயரையெல்லாம் சொல்லி இருக்கிறார். அதை முதலில் நடுவில் திரு edappadi palanisamy பொய் என்று கூறினார். ஒரு பொதுச் செயலாளராக இருப்பவர் ஐந்து முன்னணி நிர்வாகிகள் தன்னோடு வந்ததை பொதுவெளியில் அப்பட்டமாக மறுக்கிறார் என்றால் அதுவே அவருடைய எதேச்சதிகார போக்கு என்கிறேன் நான். எப்படி எப்படி சொல்லலாம்? சொன்னார்கள், அதை பற்றி நாங்கள் பேசினோம், பிறகு முடிவெடுத்து விட்டோம். ஏதாவது அது சொல்லியிருந்தால் அரசியலில் நாணயமான பேச்சாக இருந்திருக்கும். அந்த குறைந்தபட்ச நாணயம் கூட அவரிடம் இல்லை. இப்போது திரு sengottaiyan அதை போட்டு உடைத்திருக்கிறார். இதற்கு என்ன பதில்? இது ஒரு பக்கம். இரண்டாவது, இது கட்சிக்காரர்களுடைய உணர்வைத்தான் அவர் பிரதிபலித்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். இதே கருத்தை தான் திருமதி sasikalaவும் அண்மை காலமாக கூறி வந்தார். அதனால் தான் அவர் இன்றைக்கு வரவேற்றிருக்கிறார். திரு ops அவர்களும் வரவேற்றிருக்கிறார். அதிமுகவுக்கு பிரிந்தவர்கள், விலகியவர்கள், நீக்கப்பட்டவர்கள் சேருவதும் முக்கியம், வலிமையான கூட்டணியும் முக்கியம். உங்களோடு இருந்த தேமுதிக இன்றைக்கு உங்கள் பக்கம் இல்லை. சென்ற தேர்தலில் பாஜகவோடு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அணியில் இல்லை. யாருமே இல்லாமல் எப்படி ஜெயிப்பீர்கள்? ஆகவேதான் தேர்தலில் வெற்றி பெற வலிமையான கூட்டணியும் தேவை, பிரிந்தவர்கள் இணைவதும் தேவை. அருமையான உதாரணங்களை திரு sengottaiyan சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களை விமர்சித்து வெளியே சென்ற எஸ்டிஎஸ் அவர்களையோ, கோவி செழியன் அவர்களையோ, பெ சீனிவாசன் அவர்களையோ, ஜி விஸ்வநாதன் அவர்களையோ எம்ஜிஆர் அவர்கள் அழைத்து மறுபடியும் அதிமுகவில் இணைத்து கொண்டார். அது அவருடைய பண்பாடு, பெருந்தன்மை. அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களை மோசமான முறையில் விமர்சித்தவர்களை அவர் சேர்த்து கொண்டார். ஒன்று ரெண்டு பேர் மறைந்து விட்டார்கள், ஒன்று ரெண்டு பேர் உயிரோடு இருக்கிறார்கள்.
பேர் சொல்ல வேணாங்க.
எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறார்கள். திருமதி பா வளர்மதி செல்வி ஜெயலலிதாவை பற்றி பேசாத பேச்சு உண்டா? அவரை சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர் பக்கத்தில் தான் இருக்கிறார். பொன்னையன் வயதாகிவிட்டது, அவரும் அநாகரிகமாக பேசினார் செல்வி ஜெயலலிதாவை பற்றி. அவரும் இன்றைக்கு edappadi palanisamy பக்கத்தில் தான் இருக்கிறார். செல்வி ஜெயலலிதா பொன்னையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார், வளர்மதிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார். அப்படி அதை விட மோசமாக இவர்கள் எல்லாம் நடந்து கொண்டார்களா? அப்படி சொல்ல முடியுமா திரு எடப்பாடி பழனிசாமியால்? ஆகவேதான் சொல்லுகிறேன், sengottaiyan எழுப்பி இருக்கிற குரல் நியாயமான குரல். தமிழகம் முழுவதும் எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், எத்தனை எம்எல்ஏக்கள் அவரை ஆதரிக்கப் போகிறார்கள் என்பது முக்கியமல்ல. அதிமுகவின் நலனில் அக்கறை உள்ள தொண்டர்கள் sengottaiyan பின்னால் இருக்கிறார்கள். நீங்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் எது கட்சிக்கு நல்லது என்று க சீர்தூக்கி அமைதியாக உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தால் sengottaiyan கூறுவதுதான் சரியானது என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் சந்தர்ப்பவாதத்திற்காக இப்போது இருக்கிற edappadi palanisamy அவர்களை திருப்திப்படுத்தினால் போதும் என்கிற போக்கோடு அவர்கள் நடந்து கொள்வார்களானால் கட்சி மீண்டும் சரிவை சந்திக்கும்.
நீங்க சொல்ற மாதிரி உண்மையாவே தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு sengottaiyan பேச்சு. அடிமட்ட தொண்டர்களுடைய குரலா sengottaiyan குரல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த அளவுக்கு பேசின sengottaiyan அவர்கள் பிரிஞ்சவங்க எல்லாரையும் சேர்க்கணும்னு சொன்னாரே தவிர sasikala, ttv dhinakaran, ops அவர்கள் பேரை குறிப்பிடல. ஓகே, அவங்க தான் முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தவங்க, அவங்களதான் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே யாரை சேர்த்துக்கணுங்கிறது பொதுச் செயலாளருடைய முடிவு அப்படின்னு சொன்னாரு. ஏன் இந்த அளவுக்கு தெளிவா முடிவெடுத்த ஒருவர் ஏன் இது வந்து பொதுச் செயலாளர் முடிவுங்கிறத விடணும் அப்படிங்கிறத பேசின ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நிச்சயமாக அந்த இடம் குழப்பத்தை தான் ஏற்படுத்துகிறது. அவர் அநேகமாக சகோதரர் திருமாவளவன் பேட்டி என்று நான் நினைக்கிறேன். நான் பார்த்தது தெளிவாக அவருடைய பேட்டி அமையவில்லை. அந்த இடத்துல யா இன்னன்னாரை மறுபடியும் இணைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது நீக்கப்பட்டவர்கள் என்றால் அவர்களும் வந்து விடுவார்கள், அந்த பட்டியலில் வந்து விடுவார்கள். யாரை அதன் பிறகு கிளாசிஃபை பண்ணி இவரை சேர்க்கலாமா வேண்டாமா என்று பொதுச் செயலாளர் அல்ல. நீக்கப்பட்டவர்களை சேர்ப்பதென்றால் எல்லோரையும் சேர்க்க வேண்டும், அப்போதுதான் கட்சி பலம் பெறும். அந்த இடத்தில் அவர் சற்று தடுமாறியதைத்தான் நான் பார்க்கிறேன்.
அது மாதிரி பாஜக தலைவர்கள் கூப்பிட்டு தான் டெல்லிக்கு போனேன் அப்படிங்கிறதையும் உடைச்சு பேசியிருக்காரு. இன்னொரு விமர்சனங்கள் இதை சுத்தி என்ன இப்ப வர வைக்கப்படுது அப்படின்னா, அப்போ பாஜக தான் sengottaiyan ஐ மீண்டும் இயக்குகிறது.
நான் அதை மறுக்கிறேன். திரு sengottaiyan அவர்கள் டெல்லி சென்றது பாரதிய ஜனதா தலைவர் யாராவது அழைத்ததன் பேரில் சென்றிருந்தால் கூட அதில் தவறு இல்லை. அவர் அதிமுகவினுடைய மூத்த தலைவர். தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட கட்சிகள் சேர்ந்தால் அது வலிமையான அணியாக இருக்கும் என்று திரு sengottaiyan ஐ அழைத்து நட்பு முறையில் அவர்களுக்கு இருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல அறிமுகமான முகம் என்று நினைத்து அழைத்திருக்கலாம். அல்லது செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆகியோர் கால களத்தில் இருந்து இருக்கக்கூடிய சீனியர் என்று அழைத்திருக்கலாம். ஆகவே அவரை அழைத்து அதிமுகவிலே இப்போ ஒரு திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆக்டிவாக இருந்திருந்தால் அவரை அழைத்திருப்பார்கள். அல்லது அந்த மாதிரி யாரையாவது அழைக்க வேண்டும். அழைத்து பேசுகிற நிலையிலே, அதாவது தொடர்பு எல்லைக்குள் அவர் இருந்திருக்கலாம். ஆகவே அவர் போனதிலே எந்த தவறும் இல்லை. அதன் பிறகு அந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது, அதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இப்போது திரு sengottaiyan குரல் எழுப்பதற்கு எப்படி பாரதிய ஜனதாவை நீங்கள் பொறுப்பாக்குவீர்கள்? அவர்தான் சொல்லிவிட்டார், யாராவது ஒருவர் இதை பேசித்தான் ஆக வேண்டும் என்ற நிலையில் நான் பேச முற்பட்டிருக்கிறேன் என்று அவர் தன்னுடைய நிலைக்கு தான் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அவரே பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இதில் பாரதிய ஜனதா பின்னால் இருக்கிறது என்று நான் கருதவில்லை. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய அளவிலே நடைபெற்ற தமிழகத்தினுடைய மையக்குழு கூட்டம் டெல்லியிலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்தது. அந்த கூட்டத்திலே இந்த பொருள் பற்றி விவாதிக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். திரு sengottaiyan விஷயம் உட்பட அதிமுகவிலே இருந்து பிரிந்தவர்கள், நீக்கப்பட்டவர்கள், அவர்கள் வந்து அண்மையிலே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து திரு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் விலகி இருக்கிறார்கள். இது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நிர்வாகிகளிடம் கருத்து கேட்கப்பட்டிருக்கிறது. அவர்களிலே சில பேர் அவர்கள் மறுபடியும் இருந்தால் அந்த அணி வலிமையாக இருக்கும், சரி அதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுக்கிறோம், ஆகவே அவரை நீங்கள் விமர்சிக்க வேண்டாம் என்று தமிழக பாரதிய ஜனதாவுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் திரு sengottaiyan அவர்கள் இன்று பேட்டி அளித்தது பற்றி திரு nainar nagendran தமிழக பாஜக தலைவரிடம் செய்தியாளர்கள் கருத்து கேட்டபோது அதிமுக ஒன்றுபட்டால் மகிழ்ச்சிதான், அதை நாங்கள் வரவேற்போம் என்று கூறியிருக்கிறார். அது குறிப்பிடத்தக்க கருத்து என்று நான் பார்க்கிறேன்.
அப்போ தேசிய தலைமையும் வந்து ஒன்றிணைக்கிறதுக்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதுல ஒரு வழி sengottaiyan அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா? ஏன்னா டெல்லியில இப்ப நடந்த பேச்சுவார்த்தை அப்படி இருந்ததா சொல்றீங்க?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டும், இப்போது இருக்கிற ஏற்பாடு போதாது என்பதை உணர்ந்திருக்கிறது. நிச்சயமாக திரு ops, திரு ttv dhinakaran ஆகியோரை மீண்டும் இந்த அணிக்குள் கொண்டு வருகிற முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி மேலிடம் எடுக்கும் என்றுதான் நம்புகிறேன்.
துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணலிலும் இந்த கருத்தை கூறியிருக்கிறார். ஆகவே அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே நான் பார்க்கிறேன்.
நீங்க சொன்ன குறிப்பிட்ட மாதிரி திருமாவளவன் அவர்கள் இன்னும் மனம் திறந்திருக்கணும், யார் யாரெல்லாம் சேர்க்கணுங்கிறத பெயர் குறிப்பிட்டிருக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அப்போ இந்த அளவுக்கு பேசின sengottaiyan அந்த விஷயத்த அது செய்யல, பொதுச் செயலாளர் கையில விடுறாரு முடிவு அப்படின்னா, ஒருவேளை நடக்கலன்னா திரும்ப இல்லப்பா நான் எனக்கு இதுவே போதுங்கிற இன்னொரு ஒரு கேட்டி ஓப்பன்ல வச்சுக்கிறதுக்காக அப்படி பேசினாருன்னு நினைக்கிறதா?
இல்லை, அப்படி அல்ல. அவர் ஒரு வேகத்தில் அல்லது ஒரு அங்கே இருந்த சூழல் காரணமாக அந்த பெயர்களை குறிப்பிட மறந்திருக்கலாம். ஏனென்றால் அங்கே அப்பா அந்த செய்தியாளர் சந்திப்பு தொடங்குவதற்கே கிட்டத்தட்ட பத்து பதினைந்து நிமிடங்கள் ஆகியிருக்கிறது. நிறைய தொண்டர்கள் அந்த அரங்கத்திற்குள் குழுமி விட்டார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆகவே அது சூழல் ஒரு காரணமாக இருக்கலாம். திரு sengottaiyan தன்னுடைய நிலையிலிருந்து பின்வாங்குவார் என்று நான் நினைக்கவில்லை.
sasikala அவர்களா இருக்கட்டும், பழனிசாமி அவர்கள், ttv dhinakaran எல்லாருமே வந்து இதற்கான ஒரு ஆதரவு குரல் எழுப்பியிருக்கிறாங்க. சொல்லப்போனா தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா அதிமுகக்குள்ள இருக்கிறவங்க என்ன மாதிரியான குரல் எழுப்புறாங்கன்னு பார்த்தா செல்லூர் ராஜு அவர்கள் நாளைக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் பொதுச் செயலாளர் முடிவே இறுதியானது, அவர் செய்யறது தான் எல்லாமே அப்படின்னு சொல்றாரு. அப்போ உள்ளுக்குள்ள இருந்து யாராவது sengottaiyanுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? அவர் பக்கம் வர வாய்ப்புகள் இருக்கா?
உள்ளுக்குள்ளிருந்து வெளிப்படையாக திரு sengottaiyanுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டாலும் இந்த கருத்தை யார் யார் ஆதரிக்கிறார்கள் அல்லது எந்தெந்த பிரமுகர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை ஓரளவு நான் நன்கு அறிவேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு முன்னாள் அமைச்சர்கள் இந்த கருத்தை ஆதரிக்கிறார்கள். அவர்கள் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியிடமாவது குறைந்தபட்சம் திரு sengottaiyan வெளிப்படுத்தி இருக்கிற கருத்துக்கள் கட்சியின் நலன் சார்ந்தவை, ஆகவே இது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்று வெளிப்படையாக மிக விரைவில் பேச வேண்டும். பேச தவறினாலோ அல்லது திரு sengottaiyan ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமியால் அலட்சியப்படுத்தப்பட்டு ஒருவேளை அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலோ அதிமுக அதற்கான விலையை தேர்தலில் தர வேண்டியிருக்கும். அதிமுக பலத்த தோல்வியை சந்திக்கும்.
ஓ, sengottaiyan அவர்களுக்கு சொல்றதை கேட்கல அப்படின்னா தோல்வி சந்திக்கும்னு சொல்றீங்க.
இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று கூறுகிறார்கள். திரு ப திரு sengottaiyan என்ன சொல்லியிருக்கிறார்? பத்து நாட்களுக்குள் என் கருத்தின் மீது ஒரு முடிவு வராவிட்டால் ஒத்த சிந்தனை உள்ள கல உள்ளவர்களுடன் கலந்து பேசி அந்த நோக்கத்தை நோக்கி நாங்கள் பயணிப்போம், அதிமுகவை ஒன்றுபடுத்துகிற வலிமைப்படுத்துகிற நோக்கத்தை நோக்கி பயணிப்போம் என்கிறார்கள். அவர்கள் தேர்தல் நெருங்குகிற வரை அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். ஒருவேளை திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய தன்னுடைய நிலையில் பிடிவாதமாக இருந்தால் அதிமுகவை காப்பாற்றுவதற்கான முயற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தேர்தலில் அவர்கள் ஒரு நிலை எடுக்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு ஹைப்பத்தட்டிக்கலாக அவர்கள் ஒரு அணியை ஃபார்ம் பண்ணி போட்டியிடுவார்களா என்பது எனக்கு தெரியாது. அதற்கு மாறாக திரு நடிகர் விஜயுடன் கைகோர்க்கலாம் என்ற முடிவுக்கு அவர்கள் போவார்களானால் முதல் அதற்கு பகடை அதில் வந்து பலியாக போவது அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி தான். திரு ops, திரு டிடிவி, திரு sengottaiyan, திருமதி sasikala இவர்களெல்லாம் சேர்ந்து எந்த வடிவத்தில் முடிவெடுக்கப் போகிறார்கள்? எந்த வடிவத்தில் முடிவெடுத்தாலும் அதிமுகவினுடைய ஓட்டு வங்கியில் பலத்த சேதம் ஏற்படும்.
நீங்க இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி பல அதிருப்தி குரல்கள் வந்தாலும் சரி, ஆறு முன்னாள் அமைச்சர்கள் உங்களை பேசினாங்களான்னு எவ்வளவு குரல்கள் எழுந்தப்பையும் edappadi palaniswami அவருடைய முடிவுல ரொம்ப தெளிவா இருந்தார். இப்ப பத்து நாட்கள் கெடு விதிச்சிருக்கிறாரு sengottaiyan. இதுக்காக இறங்கி வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரிந்து, அதாவது என்ன சொல்வது, ஆங்கிலத்தில் சொல்லுவதை போல, if good sense prevails upon him, நல்ல சிந்தனை அவருக்கு உதித்தால் இதை நியாயமான கோணத்தில், அவர் சொல்வதில் நியாயம் இருக்கிறது என்ற கோணத்தில் சிந்தித்து பரிசீலிக்க வேண்டும். குறைந்தபட்சம் அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்கள் ஒரு இருபது பேரையாவது அழைத்து ஆலோசனை கேட்க வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற போக்கில் அவர் செயல்படுவாரானால் அது அதிமுகவுக்கு பல எந்த பலனையும் தராது, மாறாக சேதத்தைத்தான் ஏற்படுத்தும். திரு edappadi palaniswami அவர்களை பொறுத்தவரை சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகிற கருத்தை நான் அலட்சியப்படுத்த விரும்பவில்லை. ஓரிரு பத்திரிகையாளர்களும் ஓரிரு அரசியல் விமர்சகர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இவர்களையெல்லாம் உள்ளே விடுவதற்கு திரு edappadi palaniswami ஒப்புக்கொள்ள மாட்டார். அவர் கட்சி ஜெயிக்கிறதோ தோற்கிறதோ கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும், இதன் ஏகபோக அதிபதியாக தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று சில பத்திரிகையாளர்கள் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட கோணத்தில் அவர் சிந்திப்பாரானால் அதிமுகவை தோல்வி பாதைக்கு அழைத்து செல்லுகிறார் என்றுதான் பொருள்.
ஆஹ் sengottaiyan ஆறு பேர் நாங்க போறோம்னு பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி sp velumani யே sengottaiyan என்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல சொன்னதை முன்னாடி குறிப்பிட்டிருந்தார், முப்பது தொகுதிகள்ல நாங்க கூட்டணி இருந்தா வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு. இப்ப இவர் உடைச்சு பேசிட்டார், சந்திப்பு உண்மைதான் அப்படின்னு. இனிமேலாவது அந்த ஐந்து பேர் வெளியில வருவாங்களா? இல்ல வெளியில வரலனாலும் செங்கோட்டையனுக்காவது ஆதரவா வந்து edappadi palaniswami அவர்கள்ட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகளாவது இருக்குதா?
ஓரிருவர் திரு sengottaiyan அவர்கள் கூறியிருக்கிற கருத்துக்கள் குறித்து திரு எடப்பாடி பழனிசாமியிடம் பேசுவதற்கு தயங்காமல் பேசுவார்கள் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன். என்னை பொறுத்தவரை அந்த ஐந்து பேரும் பேசுகிறார்களோ இல்லையோ, அந்த ஐந்து பேரில் ஓரிருவர் இதற்கான முன்னெடுப்பை மேற்கொள்வார்கள். ஆனால் அது பலனளிக்குமா இல்லையா என்பது அடுத்த ஓரிரு நாட்களில் நமக்கு தெரிந்துவிடும்.
ஆஹ் edappadi palaniswami கிட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டு எல்லாராலையும் வைக்கப்படுது, கலந்து பேச மாட்டேங்கிறாரு. மூத்த தலைவர்களை கூட ஜெயலலிதாவா இருக்கட்டும், எம் எம்ஜிஆர் இருக்கட்டும், தனக்கான ஒரு ஆலோசனை குழு வச்சிருப்பாங்க, எல்லாரோடையும் பேசுறதுனால அவங்க கிட்டையாவது பேசுவாங்கன்னு. இப்போ அவரு பேசல. இன்னைக்கு போடி தொகுதியில சுற்றுப்பயணத்துல இருக்கிறாரு, செய்தியாளர்களை சந்திக்க வந்தா. ஆனா அங்க பேசுறப்ப பதில் கொடுப்பாரு. ஏன்னா விஜய் மாநாட்டுல பேசுனதுக்கு அந்த பேசுறப்பதான் வந்து பதில் கொடுத்தாரு. இன்றைய பரப்புரையில செங்கோட்டையனுக்கு பதில் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி பதில் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அப்படி பொது வெளியில் கொடுப்பது அவருக்கு அதிமுகவுக்கோ அல்லது அவருக்கோ நல்லதல்ல. மக்கள்கிட்ட போய் மக்கள் பிரச்சனையை பேசாமல் உங்கள் உட்கட்சி பிரச்சனையை பேசினால் உங்கள் உட்கட்சி பிரச்சனையை நீங்களே பொது வெளியில் வெட்ட வெளிச்சமாக்குகிறீர்கள் என்றுதான் பொருள்.
ஆகவே அவர் மூத்த தலைவர்களை கலந்து பேசிவிட்டுத்தான் எந்த முடிவுக்கும் வருவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். இவர்களை அலட்சியப்படுத்துவது என்பது இன்னொரு விதத்திலும் அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். மீடியாவில், அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து இதுவே ஒரு விவாத பொருளாக இருக்கும். திராவிட முன்னேற்றக் கழக அரசு குறித்த விமர்சனங்கள் வெளிவராமல், அவை உரிய முக்கியத்துவத்தை பெறாமல், அதிமுகவில் நடக்கக்கூடிய சண்டை தான் மீடியாவில் தினசரி செய்தியாக இருக்கும். டிவியை திறந்தாலும் அந்த சண்டை தான் வரும், பேப்பரை பார்த்தாலும் அந்த சண்டை தான் முக்கிய இடத்தில் இருக்கும், முக்கிய செய்தியாக இருக்கும். இதற்கு திரு edappadi palaniswami வழிவகுக்கப் போகிறாரா என்பது குறித்தும் சிந்திக்க வேண்டும்.
sengottaiyan இதுக்கு முன்னாடியே ஒரு முறை டெல்லிக்கு போயிட்டு வந்தப்போ வந்து இல்ல ஒரு அதிருப்தி குரல், அடுத்ததான் வந்து sengottaiyan வந்து பிரிக்கிறாங்க ஏக்நாத் ஷிண்டே மாதிரி அப்படின்னு பேசு பொருள் அடிபட்டது. ஆனா அப்போ அமைதியா திரும்ப வந்து வந்துட்டாரு. இப்போ இதெல்லாம் இல்லாம ஒரு பெரிய ஒரு அதிருப்தி குரலை வெளிப்படுத்திருக்காரு, தைரியமா வெளியில வந்திருக்கிறாருங்கிறப்போ இவ்வளவு நாள் காலம் காட்டி காத்து இருந்த அமைதியா இருந்தவர் இப்ப குரல் கொடுத்திருக்காருன்னா ஒரு பெரிய பேக்கப்போ இல்ல உண்மையான நம்பிக்கையான ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தானே வந்திருக்கு. அது என்ன காரணமா இருக்கும்?
அதாவது பேக்கப் இருக்கிறது என்பதெல்லாம் சில பேர் ஒரு கற்பனை எல்லாம் வந்து பிஜேபி தொடர்புபடுத்தி செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
திரு sengottaiyan சொல்லுகிறார். அதாவது ஒரு உதாரணம் சொல்வதானால், பூனைக்கு யார் மணி கட்டுவது என்பது ஒரு நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்தது. இப்போது அந்த மணியை திரு sengottaiyan கட்டியிருக்கிறார். அதனுடைய விளைவு என்ன என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். அது அதிமுகவுக்குள் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறதா அல்லது sengottaiyan க்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தப் போகிறதா, இதைத்தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை திரு edappadi palaniswami திரு sengottaiyan கூறிய கருத்துக்களை அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து பரிசீலிக்கலாம், இது தொடர்பாக யாராவது பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று ஒரு குழுவை நியமித்தால் அது வரவேற்கத்தக்க முடிவாக இருக்கும். அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே உற்சாகத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தும். அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கமும் நிறைவேறும். அது நடக்கப் போகிறதா என்பதுதான் நாம் பார்க்க வேண்டும். மாறாக அவர் முன்னாடி இப்போ மூன்று ஆப்ஷன் இருக்கிறது. ஒன்று, திரு sengottaiyan அளித்த பேட்டி பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது, அல்லது திரு sengottaiyan க்கு திரு கே பி முனுசாமி அல்லது ஜெயக்குமாரை விட்டு பதிலளிப்பது. மூன்றாவது ஆப்ஷன் அவரை கட்சியை விட்டு நீக்குவது. இந்த மூன்றில் அவர் எதை செய்ய போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நான் சொல்லுகிற ஆப்ஷன், அதாவது ஒரு குழுவை அமைத்து திரு sengottaiyan என்ன நினைக்கிறார், அதே போல் நீங்களெல்லாம் நீங்கள் அந்த ஆறு பேரில் மீதி ஐந்து பேர் இருக்கிறீர்கள்ல, நீங்கள் சொல்லுகிறீர்கள் எல்லாம் பிரிந்தவர்களெல்லாம் சேர்க்க வேண்டும் என்று, அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அவர்களை எப்படி அகாமடேட் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், புதிதாக கட்சிக்குள் பிரச்சனை வராமல் இதை எப்படி நிறைவேற்றுவது என்று யோசித்தால் அது அந்த அதிமுகவுக்கு ஆரோக்கியத்தை ஊட்டுவதாக, அந்த கட்சி சரியான திசையில் பயணிப்பதற்கு உதவும்.
sengottaiyan அவர்கள் இப்ப பேசுனதுக்கு பிறகாக இன்னொரு ஒரு குரல் வந்திருக்கு. பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவிக்காக தான் வந்து தன்னுடைய கட்சி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு edappadi palaniswami இவ்வளவு இதுவா இருக்காரு. ஆனா இங்க ஒரு குரல் வந்து எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னா மேலும் ஒரு செங்குத்து பிளவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அப் இல்லை, அப்படி மீண்டும் செங்குத்தான பிளவு எப்படி வரும்?
sengottaiyanுக்கு பதவிகள் கொடுக்க வாய்ப்பு இருக்காங்களா சொல்றது?
திரு பொ திரு edappadi palaniswami அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டுதான் இவர்களெல்லாம் இணைய வேண்டும். அந்த அந்த முடிவில் மாற்றம் இருந்தால் திரு edappadi palaniswami ஏற்க மாட்டார். என்னை பொறுத்தவரை திரு edappadi palaniswami அவர்கள் அவர்தான் தலைவர், அவர்தான் முதல்வர் வேட்பாளர் என்று ஏற்றுக்கொள்ளுகிற நிலை இருக்கிற சூழலில் நீங்கள் எல்லோரும் இணைத்து கொண்டால் அதனால் கட்சிக்கு லாபமே தவிர நட்டம் அல்ல. அவரவர்களுக்கு உரிய மரியாதை, உரிய பொசிஷனை கட்சியில் கொடுங்கள். அவர்கள் வெளியே சென்றவர்கள், நமக்கும் அவருக்கும் கடந்த காலத்தில் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது என்ற எண்ணத்தோடு இல்லாமல் அவரவர்களுக்கு உரிய கௌரவமான பதவியை கொடுங்கள். நீங்கள் தான் அந்த கட்சிக்கு தலைமை, நீங்கள் தான் முதல்வராக முதல்வர் வேட்பாளராக இருக்க போகிறீர்கள் என்கிற அந்த சிந்தனையோடு கட்சியை வலிமைப்படுத்துவோம் என்ற நல்ல எண்ணத்தோடு செயல்பட்டால் அதிமுகவுக்கு நல்லது. இல்லை, பிடிவாதத்தோடு தான் இருப்பேன் என்று இருந்தால் இவர்களால் ஏற்படுகிற பிளவு, ஓட்டு பிளவு நாலு சதவீதமோ அஞ்சு சதவீதமோ அது அதிமுகவுக்கு வர வேண்டியது, அந்த ஓட்டு போய்விடும்.
ஏன்னா கே பாலகிருஷ்ணன் வந்து என்ன குறிப்பிடுறாருன்னா, ஆஹ் இது உடஞ்ச கண்ணாடி, ஒட்ட முடியாது. அப்படியே ஒரு வேலை ஒட்டணும் அப்படின்னா அது edappadi palaniswami அவர்கள் இருக்கிற வரைக்கும் நடக்காது. அவர் எப்ப போறாரோ அப்பதான் இது செல்லுபடி ஆகும்னு சொல்றாரு. அப்போ எடப்பாடி பத்து நாளுக்குள்ள முடிவு சொல்லல, நீங்க சொல்ற மாதிரி கண்டுக்காம விட்டுட்டாரு, இல்ல sengottaiyanஐ நீக்கிறாரு அப்படிங்கிற கூடிய பட்சத்துல வெற்றி நமக்கு சாத்தியம் இல்லையே. லோக்கல்ல இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் எம்எல்ஏக்கள் ஆகணும், நம்மளுடைய அதிகாரத்தை தக்க வச்சுக்கணுங்கிறப்போ sengottaiyan பக்கம் ஆதரவாளர்கள் நிறைய வரக்கூடிய பட்சத்துல இன்னொரு ஒரு பொதுக்குழு கூட்டி இன்னொரு ஒரு தீர்மானம் அப்படி ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரை வெளியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் இதை ஒரு வெளியிலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதிமுகவுக்குள் பல நண்பர்களோடு பேசுகிறவன். நீக்கப்பட்டவர்களும் சரி, இன்றைக்கு பேட்டி அளித்திருக்கக்கூடிய திரு sengottaiyan அவர்களும் சரி, திரு edappadi palaniswami பக்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, எல்லோரோடும் பேசுகிறவன். அது மட்டுமல்ல, மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய சில நண்பர்களும் எனக்கு இருக்கிறார்கள். இவர்கள் பலரோடும் கலந்துரையாடிய வகையில் அதிமுக ஒன்றுபட வேண்டும், ஆனால் அது எப்படி நடக்கப் போகிறது, நடக்குமா என்கிற சிந்தனையில் தான் அவர்கள் இருக்கிறார்கள்.
செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தமிழ்நாடு மக்களே வந்து கெடு விதிச்சுட்டாங்க. இதுக்கு பின்னாடி எல்லாம் வந்து பாஜக தான் இருக்கு உட்கட்சி பிரச்சனை.
செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை கூறுகிற கருத்துக்கு நான் பதில் கூற விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் காங்கிரஸ் தலைவராக பல நேரங்களில் பேசுவதில்லை. அவர் திமுகவின் குரலாகத்தான் பல நேரங்களில் பேசுகிறார். அவர் திமுகவில் நிர்வாகியாக இருப்பவர் இருக்க வேண்டியவர் தப்பித்தவறி தமிழ்நாடு காங்கிரசுக்கு தலைவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய கருத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க விரும்பவில்லை.
செல்லூர் ராஜு நாளை பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி அப்படியே எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா ஓகே அவங்க பக்கம்னு சொன்னாங்க. ஆனா நாளை அப்படிங்கிறப்போ அவருக்கும் உள்ளுக்குள்ள ஒரு அதிருப்தி இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வருது.
இல்லை, அவருக்கு அதிருப்தியெல்லாம் இல்லை. திரு செல்லூர் ராஜு அவர்கள் அதி அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்று விரும்புகிறவர்களில் ஒருவர் என்று நான் கேள்விப்பட்டேன்.
ம்
வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னணி தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அவர்களிலே யார் யார் திரு sengottaiyan கருத்தோடு உடன்படக்கூடியவர்கள், யார் யார் உடன்பட உடன்படாமல் உள்ளுக்குள் நினைத்தாலும் வெளியில் சொல்ல தயங்குகிறவர்கள் என்றெல்லாம் நான் பட்டியல் போட்டால் அவர்களோடு நான் நட்போடு இருப்பதற்கு ஒரு பொருத்தமாக இருக்காது அந்த செயல் என்பது அதிமுகவுக்குள். அதனால்தான் நான் உங்களுக்கு சூசகமாக சொன்னேன், அதிமுகவுக்குள் திரு sengottaiyan கருத்து பலரது மனதிலும் இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படுத்த தயங்குகிறார்கள். அவ்வாறு வெளிப்படுத்த தயங்கி தயங்கி கொண்டிருப்பதும் அந்த கட்சிக்கு நல்லதல்ல. வெளிப்படுத்த வேண்டியவர்கள் வெளிப்படுத்த வேண்டிய சமயம் இது என்று உணர்ந்து அதை வெளிப்படுத்துவதுதான் நல்லது என்று நான் அவர்களுக்கு நண்பர் என்ற முறையிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
sengottaiyan அவர்கள் பேசி முடிக்கும் போது ஒரு சஸ்பென்ஸ் இது, அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா sasikala, நேர்ல பாத்தீங்களான்னு கேட்டதுக்கு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் கிட்ட கேட்கும் பொழுதும் அவரு தொலைக்காட்சியில பேசும்பொழுதும் பேசிக்கிட்டு இருக்காங்களான்னா பேசிட்டு இருக்காங்க, நேர்ல பார்த்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எங்களால சொல்ல முடியாது, ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. கூடிய விரைவில் T T V Dhinakaran, Sasikala, O P S, Sengottaiyan இவர்களுடைய சந்திப்பு, இதுக்கான ஒரு ஆலோசனை இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா?
திரு edappadi palanisamy அவர்களுக்கு விரைவில் தான் கூறிய கருத்துக்கள் மீது முடிவெடுக்கக்கூடிய முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஒரு வலியுறுத்தலோடு திரு திரு sengottaiyan தன்னுடைய பேட்டியை முடித்திருக்கிறார். ஆகவே திரு edappadi palanisamy தரப்பு ஒரு வாரம் எடுத்துக்கொள்கிறதோ அல்லது ஓரிரு நாட்களிலேயே முடிவை தெரிவித்து விடுகிறதோ அதை பொறுத்து தான் இது இருக்கிறது. திரு sengottaiyanுக்கு சாதகமான பதில் யாரையாவது அனுப்பி அது குறித்து பொதுச் செயலாளர் பரிசீலிப்பார், பொறுத்திருங்கள் என்று சொன்னால் பிரச்சனை முடிந்துவிடும். திரு sengottaiyanுக்கு எதிர்மறையான பதில், நீங்கள் சொல்லுவதை கேட்க முடியாது என்பது மாதிரியான பதில் தெரிவிக்கப்பட்டாலோ அல்லது அவர் நீக்கப்பட்டாலோ இந்த சந்திப்புகளை விரைவில் எதிர்பார்க்கலாம்.
நிறைவான கேள்வி சார், இப்போ sengottaiyan அவர்கள் உடைச்சு பேசிட்டாரு, ஆஹ் அவருடைய பேச்சு எந்த அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்த போது, பத்து நாள் கெடுக்கு edappadi palanisamy தரப்புல என்ன பதில் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பாசிட்டிவான முடிவு வந்தா தேர்தல் எப்படி எதிரொலிக்க போகுது, நெகட்டிவா இருந்தா இது தேர்தல் முடிவுகளை எந்த மாதிரி பிரதிபலிக்கும்?
பாசிட்டிவான பதில் வந்தால் அதிமுக வலிமை பெறுகிற வகையில் ஓரிரு கட்சிகள் அதிமுகவை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு உண்டாகும். நெகட்டிவான பதில் வந்தால் அதிமுகவை நோக்கி வருவதற்கு சில கட்சிகள் தயங்கும், யோசிக்கும். அது தவிர இவர்கள் கூடி பேசி எடுக்கிற முடிவு அதிமுகவுக்கு தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும்,
மேலும் அதிமுகவுக்கு பலகீனப்படுத்தும் சார்.
மேலும் சேதாரத்தை ஏற்படுத்தும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
ஐந்துக்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.